மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வில்லேஜ் அசிஸ்டண்ட் கிராம உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கான அரசாணையை தமிழக அரசு வெளியிட்டிருந்தாங்க. அந்த அரசாணையில் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கு கல்வி தகுதி என்ன, தேர்வு செய்யப்படும் நடைமுறை என்ன, வயது வரம்பு என்னன்றதை இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு கிராமம் மற்றும் நகரத்திலும் ஒரு விஓ ஆஃபீஸ் செயல்படும். அந்த கிராம நிர்வாக அலுவலர் அலுவலகம்னு சொல்லக்கூடிய விஓ ஆஃபீஸில் ஒரு கிராம உதவியாளர் பணியிடம் இருக்கும். அந்த பணியிடங்களுக்கான காலி பணியிடங்கள் என்னன்றதை தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் மொத்தம் முப்பத்தி எட்டு மாவட்டங்களும் வில்லேஜ் பஞ்சாயத்தை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டாயிரத்தி அறநூற்றி பதினெட்டு வில்லேஜ் பஞ்சாயத்தும், அதாவது இந்த ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் ஒரு கிராம நிர்வாக அலுவலக கட்டிடம் கண்டிப்பாக இருக்கும். அதே போல் மொத்த கிராமங்களின் எண்ணிக்கை பதினேழாயிரத்தி அறநூற்றி எண்பது. அதாவது ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஒரு கிராம உதவியாளர் பணியிடம் கண்டிப்பாக இருக்கும். அப்போது மொத்தம் பதினேழாயிரத்தி அறநூற்றி எண்பது கிராம உதவியாளர் பணியிடங்கள் இருக்குது. தமிழ்நாடு அரசு வெளியிட்ட அரசாணையில் தமிழ்நாட்டில் உள்ள பதினேழாயிரத்தி அறுநூத்தி எண்பது கிராமங்களில் ஐயாயிரத்தி அறுபது கிராம உதவியாளர் பணியிடங்கள் காலியாக உள்ளது என்ற அரசாணையில் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. தற்போது முதற்கட்டமாக ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது காலி பணியிடங்களை நிரப்ப போகிறாங்க. இந்த கிராம உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கான அரசாணை மற்றும் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஜூன் மாதத்தில் வெளியிடப்படும் என்பதையும் தமிழ்நாடு அரசு வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. முதற்கட்டமாக நிரப்பக்கூடிய ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்போது காலி பணியிடங்களுக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எவ்வளோ வேக்கன்சின்ற வேக்கன்சி லிஸ்ட்டையும் தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. வேக்கன்சி லிஸ்ட்டுக்கான பிடிஎஃப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி உங்கள் மாவட்டத்தில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. கிராம உதவியாளர் பணியிடங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் மாவட்டத்தில் உள்ள உங்கள் தாலுக்காவில் எத்தனை காலி பணியிடங்கள் இருக்கோ அந்த பணியிடங்களுக்கு தான் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியாது. உங்கள் மாவட்டத்தில் உங்கள் தாலுக்கில் எவ்வளோ கிராம உதவியாளர் பணியிடங்கள் இருக்கோ அதற்கு மட்டும்தான் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கு கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் ஐந்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். இதை தான் கல்வி தகுதியை அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த பணியிடங்களுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பொது பிரிவினருக்கு மட்டும் குறைந்தபட்ச வயது இருபத்தி ஒன்று, அதிகபட்ச வயது முப்பது. மற்ற சமுதாயமான B C, B C Muslim, M B C, S C, S T போன்ற சமுதாயத்தினருக்கு குறைந்தபட்ச வயது இருபத்தி ஒன்று, அதிகபட்ச வயது முப்பத்தி அஞ்சு. வயது தளர்வை பொறுத்த வரைக்கும் அனைத்து பிரிவினருக்கும் அதிகபட்ச வயது இரண்டு ஆண்டுகளை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ஓ பொது பிரிவினருக்கு முப்பதுலேருந்து முப்பத்தி ரெண்டும், மற்ற சமுதாயத்தினர் மக்களுக்கு முப்பத்தி ஐந்துலேருந்து முப்பத்தி ஏழு வரைக்கும் வயது வரம்பு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
வயது வரம்பு சலுகையை பொறுத்த வரைக்கும் முன்னாள் இராணுவத்தினர் அவர்களுக்கு அதிகபட்ச வயது ஐம்பத்தி மூன்றும் பொது பிரிவினருக்கு நாற்பத்தி எட்டும் இருக்க வேண்டும். மாற்றுத்திறனாளிகளுக்கு பொறுத்த வரைக்கும் அதிகபட்ச வயது கூட பத்தாண்டுகள் சேர்க்க வேண்டும். அதாவது முப்பத்தஞ்சு வயது அதிகபட்ச வயதுனா பத்தாண்டுகள் சேர்த்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் மாற்றுத்திறனாளிகள் இந்த பணியிடங்களுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். உடற்தகுதி சான்றை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அரசு மருத்துவர்கிட்ட உடற் உடற்தகுதி சான்று வாங்கி சப்மிட் பண்ணணும். அடுத்து இருப்பிடச் சான்று, ஏற்கனவே வீடியோவில் சொன்ன மாதிரி நீங்கள் எந்த தாலுக்காவில் எவ்வளோ வேகன்சி அறிவிக்கிறாங்களோ அந்த தாலுக்காவுக்கு உட்பட்ட உங்களுடைய முகவரி இருந்தால் அந்த பணியிடங்களுக்கு தான் நீங்கள் விண்ணப்பித்து எழுத முடியும். மற்ற தாலுக்கா மற்ற மாவட்டத்துக்கு நீங்கள் எழுத முடியாது. உங்களுடைய முகவரி எந்த தாலுக்காவில் உள்ளதோ அந்த தாலுக்காவுக்கு உட்பட்ட வேக்கன்சிக்கு மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ணி எழுத முடியும். அதனால தான் உங்களுக்கு இருப்பிட சான்றிதழ் கேட்குறாங்க. மேலும் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் இது வரைக்கும் அப்ளை பண்ணாதவங்க ஆன்லைனில் அப்ளை பண்ணி எக்ஸாம் வர்றதுக்குள்ளே நீங்கள் எடுத்து வச்சிருங்க. கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்படும் நடைமுறைகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். எப்படி தேர்வு பண்ண போகிறாங்கன்னா மொத்தம் நூறு மதிப்பெண்கள். முதல்ல உங்களுடைய கல்வி தகுதிக்கு அடிப்படையில் மதிப்பெண்கள் வழங்கப்படும். ஒன்பதாம் வகுப்பு வரை படிச்சிருந்தீங்கன்னா ஐந்து மதிப்பெண்களும், பன்னிரெண்டாம் வகுப்பு டிப்ளமோ ஐடிஐ படிச்சிருந்தீங்கன்னா ஏழு மதிப்பெண்களும், அதற்கு மேல் யூஜி பிஜி படிச்சிருந்தீங்கன்னா பத்து மதிப்பெண்களும் வழங்கப்படும். செகண்ட் கேட்டகரியில் வாகனம் ஓட்டும் திறன், இதற்கு பார்த்தீங்கன்னா பத்து மதிப்பெண்கள். மிதிவண்டி ஓட்ட தெரிந்தால் ஐந்து மதிப்பெண்கள், இருசக்கர வாகனம் ஓட் ஓட்ட தெரிந்திருந்தால் ஏழு மதிப்பெண்களும், நான்கு சக்கர வாகனம் ஓட்ட தெரிந்தால் பத்து மதிப்பெண்களும் வழங்கப்படும். எது ஹையஸ்ட் மார்க்கோ அந்த மார்க் எடுத்துக்குவாங்க. மூன்றாவது கேட்டகரி படிக்கும் மற்றும் எழுத்து திறன், இதற்கு அதிகபட்ச மதிப்பெண்கள் நாற்பது. ஒரு எஸ்ஏ இங்கிலீஷ் அண்ட் தமிழில் கொடுத்து படிக்க சொல்லுவாங்க. அதே மாதிரி எழுத்து தேர்வை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷில் ஒரு எஸ்ஏ, தமிழில் ஒரு பத்திய கொஷின் பேப்பரில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை பார்த்து அப்படியே ஆன்சர் ஷீட்டில் எழுதணும். படிக்கும் திறனுக்கு பத்து மதிப்பெண்களும் எழுத்து திறனுக்கு முப்பது மதிப்பெண்களும், அதிகபட்சம் நாற்பது மதிப்பெண்கள் இதற்கு. நாலாவது கேட்டகரியில் பிறப்பிடச் சான்று, அதாவது பிறப்பு மற்றும் இருப்பிட சான்று பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கிராமத்தில் வேக்கன்சி இருந்ததுன்னா, உங்களுடைய முகவரியும் அதே கிராமத்தில் இருந்ததுன்னா உங்களுக்கு இருபத்தைந்து மதிப்பெண்களும், உங்கள் தாலுகாவுக்கு உட்பட்ட ஏதேனும் ஒரு கிராமத்தில் உங்களுக்கு பணியிடங்களுக்கு நீங்கள் விண்ணப்பிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு இருபது மதிப்பெண்களும், ஆக இந்த கேட்டகரியில் அதிகபட்சம் இருபத்தஞ்சு மதிப்பெண்கள் பெறலாம். ஃபைனலாக நேர்காணல் நடக்கும், அதாவது இன்டர்வியூ. இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் பதினஞ்சு மதிப்பெண்கள். இன்டர்வியூவில் யார் யாரெல்லாம் இருப்பாங்கன்னா இரண்டு தாசில்தார்கள், ஒரு மண்டல துணை தாசில்தார், டெப்டி தாசில்தார், இவங்க மூணு பேர் முன்னிலையில் உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்பாங்க. அந்த கேள்விகளுக்கு நீங்கள் பெஸ்ட்டு ஆன்சர் கொடுத்தீங்கன்னா உங்களை கண்டிப்பாக அதிகபட்ச மதிப்பெண்கள் பதினஞ்சு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மொத்தம் இந்த அஞ்சு கேட்டகரியிலும் அதிகபட்சம் நூறு மதிப்பெண்கள். அதற்கு யார் அதிக மதிப்பெண்கள் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு போஸ்டிங் கன்ஃபார்மாக கிடைக்கும். ஒரு ஒரே மதிப்பெண்களை இரண்டு அல்லது மூன்று பேருக்கு மேலே எடுத்து வச்சுருந்தீங்கன்னா எப்படி தேர்வு பண்ணாங்கன்னா, யாருக்கு வயது அதிகமோ அவர்களை தான் தேர்வு பண்ணுவாங்க. கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் முன்னுரிமை வழங்கப்படும்னா, தாய் தந்தை இழந்த நபர்கள், ஆதரவற்ற விதவை, கணவனால் கைவிடப்பட்ட பெண், மாற்றுத்திறனாளிகள் இவர்களுக்கெல்லாம் முன்னுரிமை வழங்கப்படும். இது வரைக்கும் நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே பதிவு பண்ணி வச்சுருக்கோங்க. வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு பண்ணுறதுக்கு தற்போது ஆன்லைனில் அப்ளை பண்ணி பதிவு பண்ணிக்கலாம். ஆன்லைனில் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் எப்படி பதிவு பண்ணுறதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்து உங்களுடைய கல்வி விவரங்களை எம்ப்ளாய்மெண்ட் வெப்சைட்டில் பதிவு பண்ணிக்கோங்க. கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கு ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். ஆஃப்லைனில் எதுவும் அப்ளை பண்ண தேவையில்லை. ஆன்லைனுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் லிங்க் தமிழ்நாடு அரசின் இணையதளமான W W dot T N dot government dot in இந்த வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஜூன் மாதம் அல்லது ஜூலை மாதத்தில் வெளியிடப்படும்ன்றதை சொல்லியிருக்கிறாங்க. அந்த டைமில் எப்படி அப்ளை பண்ணுறது, ஹால் டிக்கெட் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்றது கண்டிப்பாக உங்களுக்கு இன்டிமேட் பண்ணுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் way2tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.